10th place goes to trunk number 98 KP Raghavan, Iniyan Classic Gym.
Gopi, Gopi நடுவில் வாங்க, பரிசு தர்றதுக்கு நடுவில் வாங்க.
Gopi Yadav மற்றும் G Nagarajan, G Nagarajan JBW Bricos இணைந்து கொடுக்க. நாகராஜ் இந்த பக்கம் வந்துருங்க. நீங்க ஒரு சைடு, கோபி சார் ஒரு சைடு, அப்படி நின்று கொடுங்க. நன்றி. 9th place goes to trunk number 89 V Devendran, SK Muscle Tech. நன்றி. 8th place goes to trunk number K90, trunk number 90 K Velusamy, Mitra Hitech Power Gym. நன்றி. 7th place goes to trunk number 92 S Muthu, Raj Fitness. நன்றி. 6th place goes to trunk number 88 S Vinod Kumar, Prabhu Fitness. நன்றி. 5th place goes to trunk number 99 V Sahadevan, Union Classic Gym. Master பிரிவில் கோல்டு மெடல் வாங்கினாரு. இதுல 5th place வாங்கியிருக்கார் இனியன் கிளாசிக் தேவன். அனைவரும் ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 42 வயசுக்கு மேலாச்சு. மாஸ்டர்ல கோல்டு, சீனியர்ல 5th. நன்றி. 4th place goes to trunk number 86 M Raghuman, Lee Sports. Thank you. The bronze medal goes to trunk number 95 P Boopathi Raja, Star Power Gym. மண்ணின் மைந்தர், உங்க ஜிம்மு கை தட்டு பார்க்கலாம். மண்டலமே பிச்சுட்டு போகணும். நடத்திட்டு இருக்கிற ஜிம்மு எவ்வளவுதானா? டயர்ட் ஆயிட்டீங்க. Bronze medal, merit certificate, bronze statue, half kg food supplement, 2000 rupees cash award. நன்றி. The silver medal goes to trunk number 87 M Kailashnathan, Moulika Power Gym.
Silver medal, merit certificate, silver statue, half kg food supplement, 3000 rupees cash award. The gold medal goes to trunk number 93, M. Ramesh, Indian Gym. 87, Kailashnathan. மேல போங்க மாரியப்பன், மேல போங்க மாரியப்பன். அங்க யார் இருக்கிறா? கைலாஷ்நாதன், கைலாஷ்நாதன் மேடைக்கு வாங்க. போய் வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு. ஒண்ணும் இல்ல, தமிழ்நாடு செலக்ட் ஆயிருக்க கேஷ் அவார்டு, கேஷ் அவார்டு தமிழ்நாடு ஈரோட்டில் வாங்கிக்கலாம். இப்ப கொடுத்துருங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து செய்யணும் அடுத்த வாரம். நல்லா ஃபார்ம் ஆகி வாங்க. கேஷ் அவார்டு அவர்கிட்ட கொடுத்துருங்க, அங்க வாங்கிக்கலாம். தப்பா நினைச்சுக்க வேணாம். நம்ம நீங்க என்ன நல்லா பிளேஸ் பண்ணணுங்கிறதுனால தான் அது வாங்குது. ஓகேவா? நன்றி, thank you. Cash award. பரிசு வழங்க சிறப்பித்த திரு Gopi Yadav, mister South India பட்டத்தை பலமுறை வென்ற ஒசூரிலிருந்து வருகை புரிந்திருக்கும் கோபி யாதவ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு. கோபி சார் சென்டருக்கு வந்துருங்க. இவருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம காமராஜர் சார் இங்க வந்திருக்காருன்னா முழுக்க முழுக்க இந்த கோபிதான் அதுக்கு காரணம். அதுக்கு ஒரு பயங்கர கைத்தட்டல் கொடுங்க. அவர்தான் அவரோட அப்பாயின்மெண்ட்லாம் கேன்சல் பண்ணி இங்க இந்த பாடி பில்டிங்கா கூட்டி வந்திருக்காரு. அவர் இல்லைன்னா நம்ம இந்த காமராஜர் சாரை இன்னைக்கு பார்த்திருக்க முடியாது. அதுக்காக அவருக்கு பலத்த கரகோஷத்தை கொடுங்க. Thank you Gopi Yadav, thank you sir, thank you. அடுத்ததாக பரிசு வழங்கி சிறப்பித்த நாகராஜ்.